நான் எங்கே டைப் பண்ணுறேன்? வாய்ஸ் பேசினால் வருது. அப்படியா? வாய்ஸா? Okay okay. மல்லிகை மல்லிகை உங்க மன்னன் மயக்கும் மலர் அல்லவோ? பூவுக்கு தேவை வாசம், உண்மையில் எனக்கு தேவை பாசம். ஆ அப்படியே பிரகாஷ். சரி பிரகாஷ். மல்லிகை பூவிற்கு கல்யாணம் மண்ணி மல்லிகை பூவுக்கு கல்யாணம். என்னென்ன பாட்டை சொல்லிட்டு இருக்க பிரின்சஸ் அண்ணா? என்ன மல்லிகை பூவுக்கு எத்தனை பாட்டு அண்ணா பிரின்சஸ் அண்ணா? மேடம் சாரிங்க. ஓகே சுப்பு, எத்தனை பாட்டு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? ஆ என்ன சுப்பு, நீங்களும் ஆரம்பிச்சிட்டிங்களா? என்ன ரெண்டு பேரும் ஒரே மாதிரி கமெண்ட் போட்டிருக்கீங்க? சுப்பு ப்ரோவும் பிரின்சஸ் அண்ணா ஒரே மாதிரி கமெண்ட்டு. யுவ சபரி ஹாய் ஹாய், ஒரே கமெண்ட் போட்டிருக்கீங்க. அவருங்க அவங்க இங்கிலீஷ், நீங்கள் தமிழ், அவ்வளோதான். அப்படிதாங்களே.
யாருன்னு சொல்லுங்க, கேட்குறாங்களே. என்ன கேட்குறாங்க யுவா சபரி? மாலையிடும் மன்னவன் யார் சொல்ல? மாலை இட்டுட்டாங்க ஏற்கனவே மன்னவன், அப்புறம் என்ன யாருன்னு சொல்கிறது? ஏக்கோ சாப்பிட்டாச்சே, வா பிரபாத்து. சாப்பிட்டேன் சாப்பிட்டேன், நீ சாப்பிட்டியா? சுப்பு, உங்களுக்கு ஒரு கெட்ட பழக்கம் இருக்குது, எல்லாத்தையும் சொல்லிடுவீங்க. சொல்லிவிட்டு சொல்லிவிட்டு சாரிங்க மேடம் சாரிங்க மேடம் நீங்கள் சரியா? சும்மா தான் எல்லாத்தையும் வர்ணித்து சொல்லிடுறது. சொன்னதுக்கு அப்புறம் சாரிங்க அப்படின்னு சொல்லிடுறது. அப்படி தானே நீங்கள்? வழி நெடு எப்பா என்ன பிரின்சஸ் நான் வழி நெடுக காட்டு மல்லிகிறீங்க. என்னங்க நான் இன்னைக்கு என்ன மளிகைக்கே நிறைய பாட்டாக சொல்லிட்டு இருக்கீங்க இன்னைக்கு. என்ன பிரபாத்து சாப்பிட்டியா? பிரபாத்து என்ன சாப்பிடல அக்கா? சாப்பிடலடா. லைவ் முடிச்சுட்டா போய் சாப்பிட்டுட்டு சாப்பிடணும். வழி நெடுக காட்டு. அப்படியா Sabari? Yuva Sabari, okay okay Sabari. என்னை கொட்டுவ பலமா? என்ன கொட்டுவையா? என்ன பிரபாத்து பிரபாத்து கீழே விழுந்ததே கால் சரியா போச்சா? வாய் ரொம்ப பேசினா அது அப்படித்தான் ஆகுமா? கொஞ்சம் வாயை குறைச்சிக்கோ.